அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர் பெருமக்களை, கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒன்றாம் தேதி அடியன் காயல்பட்டினம் சென்றிருந்த போது அங்குள்ள பன்னெடும் காலங்களாக நடைபெற்று வரும் பன்னூற்றுக்கணக்கான ஹாஃபில்களை உருவாக்கிய முதுபெரும் பல ஆலிம்கள் அல்லாமாக்கள் உருவாக்கிய ஸ்தலமான அல் மத்ரஸத்துல் ஹாமிதியா என்னும் அந்த பண்பாட்டு பட்டறை பண்பாட்டு பாசறைக்கு சென்றபோது தற்போது அது ஈக்கியப்பா தர்கா அந்த வளாகத்திலே நடைபெற்று வருகிறது. அந்த வளாகத்திலே கட்டாந்தரையிலே அமர்ந்து அங்குள்ள முதல்வர் பல ஹாஃபிதுகளை உருவாக்கிய அபுல் ஹுஃபால் கல்வி தந்தை அவர்கள் அந்த மாணவர்களுக்கு எளிமையான முறையிலே அருமையான முறையிலே நம்முடைய ஷாம் ஷிஹாபுதீன் அப்பா நாயகத்தினுடைய அந்த அதபு மாலை தக்க சூருத் என்றெல்லாம் சொல்வார்கள் அல்லவா, பாடல்கள் கூடி மார்க்கத்தையும் ஷரியத்துடைய சட்டங்களையும் அல்லாஹுடைய சிஃபத்துகளை எல்லாம் சொல்லுவார்கள் அல்லவா, அதை அவர்கள் அந்த மாணவர்கள் செல்வங்களுக்கு பாடமாக நடத்தி கொண்டிருந்தார்கள். அதை பார்த்து ரொம்பவே மெய்சிலிர்த்து போனது. அது போன்று தமிழகத்தில் வேறு எங்கு நடக்கிறது, எங்கும் நடக்குமா என்பது கேள்விக்குறிதான். அங்குதான் அது ஹயாத்தாக அந்த இல்மு நடைபெற்று கொண்டிருந்தது. என்ன அந்த இலக்கிய சுவையோடு நல்ல இனிமையான குரல் எடுத்து அந்த முதல்வர் அவர்கள் அந்த மாணவர்களுக்கு பாடமாக நடத்தி கொண்டிருந்தார்கள். நாம் அந்த வகுப்பிலே மெத்த பணிவோடு அதிலே கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் கிட்டியது. அல்ஹம்துலில்லா. அவர்கள் அந்த பாடல்களை படித்து அதற்கு விளக்கமும் சொல்லுகின்றார்கள். அந்த தக்கசூரத்து மாலைகள்லாம் பார்த்தோம்னா சுபஹானல்லாஹ், ஷாம் ஷிஹாபுதீன் அப்பா நாயகம் கத்தசல்லாஹு சிரஹுல் அசீஸ் அவங்க தொழுகையினுடைய ஃபர்து, தொழுகையினுடைய சட்டம், இதுகளை எல்லாத்தையும் பாடல்கள் கூடி என்ன செய்வார்கள், படித்து காட்டுவார்கள். பிரம்மாதம் அந்த பாரம்பரியமான அந்த இல்மு இன்னும் அங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அல் மத்ரஸத்துல் ஹாமிதியாவினுடைய மதிப்புக்குரிய முதல்வர்களுடைய வகுப்பிலிருந்து ஒரு சில காட்சிகளை காணொலியாக ஒரு பரக்கத்துக்கு பாருங்க. அதல்லாம இத்தோடு அந்த ஹாமிதியா ஆசிரிய பெருமக்களும் மாணவர்களும் படித்த வேறு சில நாயகன் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உள்ள அந்த பாடல்களையும் தாங்கள் கொஞ்சம் பரக்கத்துக்காக கேட்டு மகிழுங்கள்.
இந்த இருபது சிவத்தெல்லாம் இறையோன் தனக்கு தான் வாஜிபாகும். சொந்தமாக யாவும் இல்லை, சொகுசாம் பெண் ஜாதி தானும் இல்லை. சொந்தமாக பெண் சொந்தமாம் அன்பு மக்களில்லை, தோழ துணை இல்லை நாயனுக்கு. அந்த உடனிமை எல்லாத்தையும் அறிந்து நிர்ணயம் கொள்வீர்களே. ஊழில்லாதவன் உலகமில்லா உண்டாவதுக்கள் அவன் போலில்லை. ஆளில்லாதவன் பெண்ணும் இல்லை, அவனல்லாதவை தேவையற்றோ. தேடி படைப்புக்கெல்லாம் இரணம் வெல்க கொடுப்பது கடனும் இல்லை. ஓடி அறிந்து நாயகனை உவப்பாய் வணங்கினால் உவப்புண்டாமே. லா இல்லாஹ், லா இலாஹ
இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹ்.
سراجا منيرا بشير نذيرا ورحمة للعالمين سعيدا سعيدا سرمدا. ميلاد النبي ميلاد الحبيب على ميلاد خير النبي. ميلاد النبي ميلاد الحبيب على ميلاد خير النبي.
Hubbussaliheen ولست منهم، لعلي أن أنال بهم شفاعة.